எல்லாருக்கும் வணக்கம். நான் DrDeepika. நம்ம மென்டல் ஹெல்த் தொடர்ல இன்னைக்கு ரொம்பவே சுவாரஸ்யமான ஆனா பலருக்கும் கஷ்டமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். போன எபிசோட்ல ஜெனரலைஸ்ட் AnxietyDisorder பத்தி பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ObsessiveCompulsiveDisorder. இது சுருக்கமா ஓசிடின்னு சொல்வாங்க. ஓசிடிங்கிற வார்த்தைய நிறைய விளம்பரங்கள்ல, படங்கள்ல கேட்டிருப்பீங்க. சில பேரு நான் ரொம்ப நீட்டா இருப்பேன், இதெல்லாம் எனக்கு ஓசிடின்னு சும்மா சொல்றத கேட்டிருப்பீங்க. ஆனா ஓசிடிங்கிறது சாதாரண நீட்னஸ் இல்ல, இது ஒரு MentalIllness. இது என்னன்னா ஒருத்தரோட மனசுல தேவையில்லாத விரும்பத்தகாத எண்ணங்கள், பயங்கள், கற்பனைகள் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். இத Obsessionsனு சொல்லுவோம். இந்த Obsessionsனால அவங்களுக்கு ரொம்ப பயமும் படபடப்பும் கவலையும் வரும். இந்த கவலையை குறைக்கிறதுக்காக அவங்க சில விஷயங்களை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இத Compulsionsனு சொல்வோம். உதாரணத்துக்கு, என் கை சுத்தமா இல்ல, கிருமி இருக்குன்னு ஒரு எண்ணம் வந்தா அது Obsession. இந்த எண்ணத்தால பயம் வரும். அந்த பயத்தை குறைக்க கை கழுவிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வாட்டி இல்ல, பத்து வாட்டி, இருபது வாட்டி. இதுதான் கம்பல்ஷன். இந்த மாதிரி செஞ்சாதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனா இது ஒரு தற்காலிகமான நிம்மதி தான். மறுபடியும் அந்த எண்ணம் வரும், மறுபடியும் அதே செயலை செய்வாங்க. இது ஒரு சக்கரமா சுத்திக்கிட்டே இருக்கும். இந்த Obsessions மற்றும் Compulsions அவங்களோட அன்றாட வாழ்க்கைய, வேலை, படிப்பு, தூக்கம் எல்லாத்தையும் ரொம்பவே பாதிக்கும்.
ஓசிடியோட முக்கியமான சிம்டம்ஸ் என்னென்னு பார்ப்போம். ஓசிடியோட முக்கியமான அறிகுறிகள் எண்ணங்கள் மற்றும் செயல்கள்னு ரெண்டா பிரிக்கலாம். எண்ணங்கள் என்னென்னு பார்ப்போம். சுத்தமின்மை அல்லது கிருமி பயம். எங்கு தொட்டாலும் கிருமி பரவும், கை சுத்தமா இல்ல, நோய் வந்துரும்னு பயம். சந்தேகம். கேஸ் அடுப்ப ஆஃப் பண்ணிட்டோமா, கதவை பூட்டிட்டோமா, லைட்டை ஆஃப் பண்ணிட்டோமான்னு திரும்ப திரும்ப சந்தேகம் வரும். வரிசை அல்லது சமச்சீர் தேவை. பொருட்கள் ஒரே மாதிரி வரிசையில இருக்கணும், இல்லனா மனசுல கஷ்டமா இருக்கும். தாறுமாறான எண்ணங்கள். கடவுளையோ இல்ல புடிச்சவங்களையோ திட்டுற மாதிரி இல்ல மோசமான விஷயங்களை செய்யற மாதிரி எண்ணங்கள் வந்து தொந்தரவு கொடுக்கும். காம்ப்ளெக்ஷன்ஸ் அதாவது செயல்கள். மீண்டும் மீண்டும் சரிபார்த்தல். அடுப்ப, கதவை, லைட்டை திரும்ப திரும்ப போய் பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அளவுக்கு அதிகமா சுத்தம் செய்யறது அல்லது கழுவுறது. ஒரு நாளைக்கு பல முறை கை கழுவுறது, குளிக்கிறது, வீடை சுத்தம் பண்றது. எண்ணுதல். எதையாவது திரும்ப திரும்ப எண்ணிக்கிட்டே இருக்கிறது. வரிசைப்படுத்துதல். பொருட்களை ஒரே மாதிரி வரிசையில சமமா வைக்கணும்னு மெனக்கடுறது. மந்திரம் சொல்றது. மனசுல பயத்தை குறைக்கிறதுக்காக சில வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லிக்கிறது.
இந்த சிம்டம்ஸ் எல்லாம் ஒருத்தரோட நேரத்தை ரொம்ப எடுத்துக்கும். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேல அவங்களோட அன்றாட வாழ்க்கையை ரொம்ப பாதிக்கும். இப்ப O C D எப்படி ஒருத்தரை பாதிக்குதுன்னு ஒரு உதாரணத்தை பார்ப்போம். நான் சிகிச்சை அளித்த ஒரு பேஷண்ட், அவர் ஒரு காலேஜ்ல ப்ரொஃபஸரா வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அவருக்கு நாற்பது வயசு இருக்கும். கடந்த பல வருஷமா அவருக்கு இந்த O C D அறிகுறிகள் இருந்தது. அவருக்கு எப்பவுமே கிருமி பயம் இருந்தது. யாரோட கை பட்டாலும் இல்ல வெளியே எங்க போனாலும் கை சுத்தமா இல்லைன்னு நினைப்பாரு. உடனே கை கழுவ போயிடுவாரு. சும்மா இல்ல, சோப்பு போட்டு பத்து பன்னெண்டு வாட்டி கழுவுவாரு. ஒவ்வொரு வாட்டியும் கரெக்டா கழுவிருப்போமான்னு சந்தேகம் வரும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஐம்பது அறுபது தடவை கை கழுவுவாரு. இதனால அவரோட தோல் எல்லாம் வெடிச்சு புண்ணாயிடுச்சு. வீட்ல யாராவது வெளியே போயிட்டு வந்தா அவங்களும் கை கழுவணுங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரு. இதனால குடும்பத்துல சண்டை வரும். ஆபீஸ்ல அவர் பாடம் நடத்துறப்ப கூட மனசுல என் கை சுத்தமா இல்லைங்கிற எண்ணம் வரும். உடனே பாடம் நடத்துறத நிறுத்திட்டு கை கழுவ போயிருவாரு. இதனால அவரோட வேலை, குடும்ப வாழ்க்கை, சமூக வாழ்க்கை எல்லாமே ரொம்ப பாதிக்கப்பட்டது. அவரால நிம்மதியா எந்த வேலையும் செய்ய முடியல. அவரோட மனைவி தான் என்கிட்ட கூட்டிட்டு வந்தாங்க. அவர் என்கிட்ட வந்தப்போ தனக்கு இந்த பழக்கத்தை நிறுத்தவே முடியலன்னு ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அவரோட சிம்டம்ஸை நல்லா கேட்டுட்டு அது அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர் ஓசிடின்னு நான் உறுதிப்படுத்தினேன். அவருக்கு சரியான மெடிகேஷன்களையும் காக்னிட்டிவ் பிஹேவியல் தெரப்பியும் கொடுத்தேன். சிபிடில அந்த எண்ணங்களை எப்படி எதிர்கொள்றது, அந்த செயல்களை எப்படி படிப்படியா குறைக்கிறதுன்னு கத்துக் கொடுத்தோம். ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாரு, பயந்தாரு. ஆனா மெதுவா மெதுவா அவர் ட்ரீட்மெண்ட்டை நம்பி ஒத்துழைச்சாரு. இப்போ அவர் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவை தான் கை கழுவுறாரு. சந்தேகம் வந்தா அது எப்படி சமாளிக்கிறதுன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அவரோட தோல் புண்கள் எல்லாம் சரியாயிடுச்சு. ஆபீஸ்ல நல்லா வேலை செய்யறாரு, குடும்பத்தோட சந்தோஷமா இருக்காரு. அவரோட வாழ்க்கையில நிம்மதி திரும்ப வந்துடுச்சு. சோ நீங்களுக்கோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இப்படிப்பட்ட திரும்ப திரும்ப வர எண்ணங்கள், செயல்களால கஷ்டப்படுறீங்கன்னா தயவு செஞ்சு தயங்காதீங்க. O C D ஒரு குணப்படுத்தக்கூடிய நோய். சரியான நேரத்துல ஒரு சைக்காட்ரிஸ்ட பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது மூலமா இந்த ஓசிடில இருந்து முழுசா வெளியே வர முடியும். மென்டல் ஹெல்த்தை பத்தின இந்த விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். உங்களோட கேள்விகள், கருத்துக்களை கீழே இருக்கிற காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. அடுத்த எபிசோட்ல இன்னொரு முக்கியமான மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம் பத்தி பேசலாம்.